வணக்கம் மக்களே, நான் doctor Sasi for Sasi Eye Care H two O. இந்த இன்னைக்கு காணொலி வந்து நம்ம இந்த ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா என்ன டியூரேஷனில் ப்ரோக்ரெஷன் எப்படி இருக்கும், எவ்வளோ நாள் ப பரவும், எப்போ ஸ்டாப் ஆகும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இது வந்து நாம் எந்த ஜீனால் நீங்கள் அஃபெக்ட் பண்ணியிருக்கீங்கிறத பொறுத்து அது வந்து பாதிப்பு இருக்கும். நாலு வகையாக பிரிச்சுக்கலாம். Autosomal dominant, recessive, X linked, sporadic. இந்த ஸ்பொராடிக் அண்ட் டாமினன்ட் டைப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ரிசெசிவ் அண்ட் எக்ஸ் லிங்க்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஏர்லியாகவே உங்களுக்கு பத்து வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகலாம். அந்த ஸ்டார்ட் ஆகி ஒரு பதினஞ்சு இருபது வயசுலேயே வந்து உங்களுக்கு சாயந்தர நேரத்தில் பார்வை தெரியறது கம்மியாகும். அண்ட் ஒரு இருபத்தஞ்சு வயசில் காலையில் பார்வை தெரியறது கம்மியாகலாம். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ராட்ஸ் அண்ட் கோன்ஸுங்கிற ஒரு லேயர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ராட்ஸ் எஃபெக்ட் ஆகும், அதனால தான் நைட் விஷன் கம்மியாகுது, நைட் பிளைண்ட்னஸ்ன்னு சொல்கிறாங்க. அண்ட் then cones effect ஆகும், அந்த டைமில் வந்து மார்னிங் விஷனும் எஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த கண்டிஷனில் நாம் இது என்ன செய்வது, நாம் வந்து எப்படி நாம் என்ன கைண்ட் ஆஃப் பீ பர்சனாக இருக்கிறோம், ரொம்ப நம்மளுக்கு சீக்கிரமாகவே தாக்குமா இல்லையா அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் வந்து இங்கே வந்து கண் டாக்டர்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்தது பிளட் டெஸ்ட் பண்ணி நாம் ஜீன் டெஸ்டிங் பண்ணி என்ன டைப் ஆஃப் ஜீனுங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஜீன் டெஸ்ட் பண்ணுறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒன்று ப்ரோக்ரெஷன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் உங்களுக்கு டேமேஜ் ஆக போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம், அடுத்த தலைமுறைக்கு வருதா வரலையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் ஜீன் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. ஆர்பி சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிற ஜீனுக்கு ஏற்கனவே இப்போ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. அது நீங்கள் ஆர்பி சிக்ஸ்டி ஃபைவ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியிருக்கு ஜீன் டெஸ்டிங்கும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் இந்த ப்ரோக்ரெஷன், டியூரேஷன் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அணுக வேண்டிய முகவரி டாக்டர் சசி ஐ கேர். அண்ட் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும். Thank you doctor Sasi eye care.